அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரும் மகா சங்கடஹர சதுர்த்தி. இது தேய்பிறையில் வரும் சதுர்த்தி. அடுத்த பதினைந்து நாட்கள் கழித்து ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தியை தான், அதாவது சுக்லபக்ஷ சதுர்த்தியை தான் நாம் விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடி மகிழ்கிறோம். வாழ்வில் வரும் சங்கடங்களை எல்லாம் தீர்த்து கொள்ளவும் வாழ்வில் வளம் பெறவும் இந்த இரண்டு முக்கிய சதுர்த்தி திதி விநாயகர் பெருமான் வழிபாட்டை தவறாமல் கடைபிடித்து நாம் வேண்டும் வரங்களை எல்லாம் விநாயகர் பெருமானிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இப்பொழுது விநாயகர் பெருமானுக்குரிய எளிமையான துதிகளை பார்க்கலாம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கே. அடுத்து பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சகல நலன்களும் தா. அடுத்து ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடுத்து கஜானனம் பூதகணாதி சேவித்தம் கபித்த ஜம்பூ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் நமஸ்தே. அடுத்து அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேக தந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அடுத்து மூஷிக வாகன மோதகஹஸ்தா சாமர கர்ணா விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்ரா
விக்ன விநாசக பாத நமஸ்தே.
அடுத்து நாம் மனதில் நினைக்கும் அத்தனை நல்ல காரியங்களும் தடைபடாமல் நடக்க வேண்டி விநாயக பெருமானுக்குரிய முக்கியமான மந்திரம். வக்ரதுண்ட மகாகாய கோட்டி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகார்யேஷு சர்வதா. பக்தர்கள் அனைவருக்கும் விநாயக பெருமானின் அருள் பரிபூரணமாக கிடைக்க விநாயக பெருமானை வணங்கி வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.